பச்சிலை இதற்கு சித்தர்கள் குரு மூலிகை என்று சொல்வார்கள். வாத பித்த கபம் முக்குற்றங்களை போக்கக்கூடிய அற்புதமான மூலிகை. அதேபோல் அபிரகத்தை சுண்ணம் செய்வதற்கும் அபிரகத்தில் உப்பை எடுப்பதற்கும் பிரதானமாக பயன்படக்கூடிய மூலிகை. அத்துடன் நவ உலோகங்கள், நவ பாசானங்கள், இந்த நவ உலோகங்கள் நவ பாசானங்களை கட்டுவதற்கும் அதை சிறப்பான ஒரு சுண்ணம் செய்வதற்கும் இந்த திருநீற்று பச்சிலை என்று சொல்லக்கூடிய விபூதி இலை பயன்படுகிறது. அத்துடன் சித்தர்கள் நம்முடைய முன்னோர்கள் இந்த திருநீற்று பச்சிலையை எரித்து சாம்பல் எடுத்து அந்த சாம்பலில்தான் விபூதியை செய்வார்கள். அந்த சாம்பலில்தான் ஆதியில் சைவ நெறி சிவநெறியில் விபூதியை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இது வாத பித்த கபம் என்று சொல்லக்கூடிய திரிதோஷங்களையும் போக்கக்கூடிய அற்புதமான மூலிகை. திருநீற்று பச்சிலை உப்பு எடுப்பதற்காக திருநீற்று பச்சிலையிலிருந்து சாறு எடுக்கக்கூடிய பணி நடைபெறுகிறது. இந்த திருநீற்று பச்சிலை இடித்து அதிலிருந்து சாறு பிழிந்து அந்த சாற்றை நன்றாக அக்னியில் கொதிக்க வைத்து அதிலிருந்து உப்பு எடுக்க வேண்டும். இந்த திருநீற்று பச்சிலை உப்பு பிரதானமாக சிரிங்கி என்று சொல்லக்கூடிய மான்கொம்பு பஸ்பம் செய்வதற்கு அற்புதமாக பயனளிக்கக்கூடியது. மற்றும் காசம், எலும்புருக்கி காசம், ஆஸ்துமா என்று சொல்லக்கூடிய நுரையீரல் தொடர்புடைய தொற்று நோய்களை அற்புதமாக குணப்படுத்த பயன்படுகிறது. இது திருநீற்று பச்சிலை விபூதி இலை என்று சொல்லக்கூடியது. சாதாரணமாக தலைவலி, மூச்சு அரைப்பு, மூக்கடைப்பு, ஜலதோஷம் போன்ற சீதள நோய்களுக்கு இந்த திருநீற்று பச்சிலையை அரைத்து நெற்றியில் பற்று போட்டு இதை வெந்நீரில் போட்டு கொதிக்க வைத்தும் குடிக்கலாம். அதேபோல் நெஞ்சு படபடப்பு, பிபி என்று சொல்லக்கூடிய பிபி, மன அதிர்ச்சி, மயக்கம் போன்ற நோய்களுக்கு இந்த திருநீற்று பச்சிலையை கசக்கி சாறு எடுத்து அதை நமது முன்னோர்கள் மூக்கில் நசியம் செய்வார்கள், கண்களிலும் விடுவார்கள். விஷ பூச்சிக்கள், தேள், பூரான், செய்யான், குளவி போன்ற விஷ ஜந்துக்கள் கடித்து விட்டாலும் இந்த திருநீற்று பச்சிலையை கசக்கி இதன் சாறை கடிவாயில் போடலாம். அதேபோல் இந்த சாறை வாயிலும் குடிக்க உள்ளுக்கு கொடுக்கலாம். சகலவிதமான விஷ முறிவுக்கும் இந்த திருநீற்று பச்சிலை பயனளிக்கிறது.
திருநீற்று பச்சிலை இடித்து சாறு பிழிந்து கொண்டிருக்கின்றோம். திருநீற்று பச்சிலையிலிருந்து உப்பு எடுக்க வேண்டும். இது திருநீற்று பச்சிலையினுடைய வேர் மற்றும் அந்த செடியினுடைய உதிரி பாகங்கள். இதை நன்றாக வெயிலில் காய வைத்து அதன் பிறகு இதை எரித்து இதிலிருந்தும் உப்பு எடுக்கின்றா இதிலிருந்தும் உப்பு எடுக்கலாம், எரித்து இதிலிருந்தும் உப்பு எடுக்கலாம். திருநீற்று பச்சிலை செடி, இந்த செடியிலிருந்து இலை சேகரிக்கப்படுகிறது திருநீற்று பச்சிலை உப்பு எடுப்பதற்காக. ம் இடிங்கப்பா. திருநீற்று பச்சிலை அக்னியில் கொதித்து கொண்டிருக்கிறது. நன்றாக கொதித்து சுண்டி அதன் பிறகு இந்த திருநீற்று பச்சிலையிலிருந்து நாம் உப்பை எடுக்க வேண்டும். கிட்டத்தட்ட இந்த திருநீற்று பச்சிலை உப்பு எடுப்பதற்கு ஒரு ஜாமம் செலவாகும். குறைந்தபட்சம் மூன்று மணி நேரம் ஆகும். உப்பு கடைசி நிலை. திருநீற்று பச்சிலை சாறு நன்றாக கொதித்த நிலையில் சுண்டி காய்ஞ்சி உப்பு ஆவதற்கு முன்பு பதம். உப்பு ஆவதற்கு முன்பு பதம் வந்து உப்பு ஆக போகுது. அந்த உப்பு ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பதம் நன்றாக எரிந்து அந்த திருநீற்று பச்சிலை சாற்றில் இருக்கக்கூடிய சத்து, அந்த சத்து உப்பாக மாறக்கூடிய காட்சி. பச்சிலை இறுதியாக மூலிகை சாறு சுண்டிய நிலையில் உப்பு தட்டி நிற்கக்கூடிய நிலை. திருநீற்று பச்சிலை உப்பு பதத்திற்கு வந்த நிலை.
குருமூலி உப்பு, திருநீற்று பச்சிலை என்று சொல்லக்கூடியது குருமூலி, குருமூலி உப்பு இறுதி பதம். திருநீற்று பச்சிலை கொதிக்க வைத்து எடுக்கக்கூடிய உப்பு முறை. மற்றொரு முறை திருநீற்று பச்சிலையை எரிய வைத்து சாம்பலாக்கி எடுக்கக்கூடிய முறை. பச்சை சாறை இடித்து சாறை கொதிக்க வைத்து எடுக்கக்கூடிய முறை மிக உயர்ந்த முறை. இது சக்தி உப்பு, அது சிவ உப்பு. நெருப்பில் எரிந்து சாம்பலாக்கி அந்த சாம்பலிலிருந்து நமக்கு கிடைப்பது சிவ உப்பு. மூலிகை சாற்றை நேரடியாக இடித்து எடுத்து அதை கொதிக்க வைத்து அதிலிருந்து நாம் எடுக்கக்கூடிய உப்பு சக்தி உப்பு. இது கந்தக சத்து, அது பாதரச சத்து. உப்பு பதம் வந்துவிட்டது.